அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற யாமன் படத்தோட விமர்சனம். யாமன் யாமன் யாமன்னா என்ன ஏதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஸ்பெஷலாக சில பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் இந்த படம் வந்து போட்டு காண்பிக்கப்பட்டது. உண்மையாகவே புதியவர்களின் முயற்சியில் இந்த படத்தோட இயக்குனர் மணிகண்டன், அவர் ஏற்கனவே ஒற்றாடல் அப்படின்ற ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. ஆனாலும் இதில் நடித்த நிறைய பேர் புதியவர்கள். நமக்கு தெரிஞ்சது சம்பத்ராம், ஆதேஷ் பாலா, காயத்ரி ரமா. அவங்க வந்து இன்னைக்கு வந்து சின்ன பட்ஜெட் மினிமம் பட்ஜெட் படங்களோட பிரதான நாயகி இல்லையா காயத்ரி ரமா, அவங்க இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் மேலே திருச்சி சாதனா, திருச்சி சாதனா இருக்கு அப்படின்னா வேற மாதிரி படமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லைங்க. யாமன் உண்மையாக ஒரு திகில் சம்பவங்கள் நிறைந்த ஆவி அமானுஷ்யங்கள் நிரம்பிய ஒரு படம். ஒன்றுமே இல்லை கதை. ரெண்டு வரியில சொல்றதுன்னா, ஒரு காதலி அவங்க அண்ணன், அவங்கள ஒரு கும்பல், இங்கே அதாவது காதலி கூட கிடையாது, ஒரு மணப்பெண் ஒருத்தருக்கு மணம் முடிக்க நிச்சயிக்கப்பட போகிற பெண் வந்து மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு. அவங்க அண்ணன் ஆட்டோ டிரைவரு. ரெண்டு பேரும் மாப்பிள்ளைக்கு புதுசாக ஒரு செயின் வாங்கிட்டு ஒரு கோயிலில் வச்சு அதை வழிபட்டுட்டு மாப்பிள்ளைக்கு செய்தி சொல்கிறதுக்கு, சென்னையில் இருக்க மாப்பிள்ளைக்கு, நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், செய்தி சொல்கிறதுக்கு கிளம்பி ஆட்டோவில் வராங்க. வர்ற வழியில் அவங்கள ரெண்டு பேர் பார்க்குறான். பார்த்தவன் அந்த பொண்ணை பார்த்தோன்னே பெட்ரோல் இல்லாமல் ஆட்டோ எடுத்து தள்ளிட்டு போகிறாங்க. அந்த பெண்ணை பார்த்தோன்னே அவளை தட்டி தூக்கணும்னு நினைக்கிறான். தட்டினவன் பெண்ணை மட்டும் தட்டல, அந்த ஆட்டோ டிரைவரை தட்டி கொன்று பெண்ணை தட்டி அவனும் தோழனும் என்னென்னமோ பண்ணி கொன்று போட்டுடுறாங்க. இப்போ அந்த பெண்ணோட ஆவி சென்னையில் அவளுக்கு மணமகனாக பார்த்தவனோட உடம்புக்குள்ளார பூந்து எப்படி இந்த வில்லன் கோஷ்டியை, அவங்களுக்கு சில அடியாட்கள் அங்கே தூத்துக்குடி பக்கம் இருக்கிற அடியாட்கள், இசக்கின்னு ஒருத்தர் இருக்கார். இங்கே சென்னையில் அவங்க ஒரு பெரிய குடும்பம். அந்த இந்த பொண்ணை பலவந்தப்படுத்தினவனும் அவனுடைய நண்பனுக்கும் அந்த குடும்பம் எல்லாத்தையும் எப்படி பழி வாங்குறாரு இந்த மாப்பிள்ளை. இதை வந்து வித்தியாசமாக சொல்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு இங்கே பேச்சுலராக ஒரு அறை எடுத்து இருக்கிறாரு அந்த மாப்பிள்ளையை பார்க்கப்படுறவர். அவர் கூட 2-3 நண்பர்கள். அதுலேயும் வந்து வட்டத்தில் அப்படின்னு சின்ன வயசில் ஒரு பையன் நடித்தான் பாருங்க, அந்த பையன் இருக்கான் அந்த படத்தில். இந்த போஸ்டரை கிழிச்சிட்டு விவேக் பாருல, என்னடே அந்த போஸ்டர், அட நீ வேற தலைவி படம் அது செம சீன் இருக்கும், அந்த போஸ்டரை கிழிக்க அந்த போஸ்டரை மறைக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் கிழிச்சேன்னு சகிலா பட போஸ்டருக்கு அதுக்கு ஒன்று பையன் சொல்லுவான். சின்ன வயசுலேயே அவன் அந்த பையன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கதாநாயகரன் நண்பர் அந்த மாதிரி மாஸ்டர் மகேந்திரன் மாதிரி வர்றாப்புல அந்த பையன் இருக்காப்புல ஃப்ரெண்டாக. இன்னும் 2-3 பேர். ஹீரோ வந்து புதுமுகம் தான், ஹீரோன்னு கூட அவர் சொல்ல முடியாது, கதையின் நாயகர். இப்போ இந்த உடம்புக்குள்ளார இவங்கெல்லாம் சாதனா, திருச்சி சாதனா வீட்டில் குடியிருக்காங்க. திருச்சி சாதனா வீட்டில் இருக்கிறதுனால நம்ம ஏதோதோ ஏன்னா தானோன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை, சாதனாவுக்கு வாய் மட்டும்தான் இருக்குது படத்தில், அதை மட்டும் தான் காமிக்கிறாங்க, வேறு ஒன்றும் காமிக்கல நமக்கு. ஓப்பனாகவே சொல்லலாம். சாதனா வந்து அந்த பசங்களை மிரட்டி விட்டுட்டு, டேய் ராத்திரியில் வெளில வராதிங்கடா அப்படி இப்படிங்குது. அவனுங்க அதுக்கு தெரியாமல் சரக்கு அடிக்கிறது, போகிறது வர்றது. இந்த பக்கம் ஒரு பிச்சைக்காரி வெளியிலேருந்து வந்து அப்பப்போ இவங்க வீட்டில் சோறு திருடுறதுக்கு வர்றது. இந்த மாதிரி ஒரு காமெடின்ற பேரில் கொஞ்ச நேரம் நம்மளை வந்து ஒரு மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் கொண்டு போய் செகண்ட் ஹாஃபில் இந்த கதையை வெளியில் கொண்டு வர்றாங்க. அப்போ தான் நமக்கு தெரியுது, ஓ இவ்வளோ விஷயமும் இதுக்கு தானா. அங்கே அவனை பேயெல்லாம் பயமுறுத்த அவனை ஒரு சாமியார்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த பேய் அது இல்லாமல் ஒரு பாதிரியார்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரு வழியாக அந்த வில்லன் கோஷ்டிகளை வில்லனோட அடியாட்களை பழி வாங்கினுச்சா இல்லையா, அந்த ஆட்டோ டிரைவரோட ஆவி இந்த தங்கைக்கு பார்த்த மணமகனோட உடம்புல பூந்து அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லி உண்மையாக வித்தியாசமான கதையை யோசிச்சிருக்கிறாங்க. அதை விறுவிறுப்பாக சொன்ன விதத்தில் சில இடங்கள் நமக்கு கொஞ்சம் முன்னுக்கு பின் இருந்தாலும் ஒரு சின்ன பட்ஜெட்டில், ஒரு மினிமம் பட்ஜெட்டில் இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கிறதுக்காக இந்த ஒற்றாடல் மணிகண்டனை வந்து பாராட்டலாம் நிச்சயமாக. ஒற்றாடல் படத்தை வந்து அவர் ஏற்கனவே இயக்கியிருக்கிறார் KS Manikandan. அவர் தான் அந்த படத்துக்கு வசனம், இயக்கம், தயாரிப்பு எல்லாமே. அது இல்லாமல் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து பெருசாக இதில் நடித்தவங்க கூட ஒத்துழைப்பு தருவதில்லை, யாருமே ப்ரொமோஷனுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டார். ஆனால் இந்த படத்தோட ஸ்க்ரீனிங் நமக்கு வந்து சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்க தேவி கருமாரி அம்மன் தேட்டரில் வந்து போடப்பட்டது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பத்ராம், இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஆதேஷ் பாலா அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அது மாதிரி காயத்ரி ரமோவை காணும், அதை தான் சொல்லியிருப்பார் போட்டிருக்குது. சின்ன பட்ஜெட் நாயகி இந்த மாதிரி படத்துக்கு வரலன்னா எப்படிமா, சக்தி சிவன், அது மாதிரி அருள் டி சங்கர் இவங்கெல்லாம் இருந்தாங்க. திருச்சி சாதனாவை இந்த படத்தில் போட்டிருக்கீங்க, அவங்கள இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டிலையும் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் படம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வெளியில் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனாலும் KS Manikandan, KSM screen play films அப்படிங்கிற பேனரில் இந்த படத்தை வந்து தயாரித்து இயக்கியிருக்கிறாரு. இதில் ஒரு 2-3 பாடல்கள், பேபி பேபின்னு ஒரு பாட்டு, அப்புறம் சக்தி கருப்பு வாடா கருப்புன்னு ஆதேஷ் பாலா ஒரு பாட்டு பாடுறாரு. உண்மையாக அவர் குரல் கொடுத்துருக்கிறாரு. வேறு லெவலில் இருக்குது அந்த சாமி பாட்டு. உண்மையாகவே செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நம்மளை வந்து நிமிர்ந்து உட்கார வைக்குது. அந்த விதத்தில் வந்து இயக்குனர் நம்மளை ரொம்பவே கவர்ந்துருக்கிறாரு. இந்த படத்தை வந்து KS Suji அவங்க வந்து கோ ப்ரொடியூசராக KS மணிகண்டனோட இணைந்து அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாக ஒற்றாடலாகட்டும், இந்த யாமன் ஆகட்டும், எல்லாமே டைட்டிலில் நல்ல ஒரு வித்தியாசத்தை காட்டியிருக்கிற இயக்குனர் கதையிலையும் யோசிச்சிருக்கிறாரு. அதை அவர் கலைப்படைப்பாக காட்சிப்படுத்தலாம் எடுக்கிறப்ப கொஞ்சம் ரசிகர்களை படுத்துகிறாரு. என்னென்னா அவர் கைவசம் இருக்கிற பட்ஜெட்டையே போட்டு படம் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள். ஆனாலும் யாமன் மாதிரி படங்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அடுத்தடுத்து புதிய புதிய இயக்குநர்கள் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஆர்வத்தோட புதிய புதிய கதையோடு வருவாங்க. அப்படிங்கிறனால இந்த படத்தை இந்த சம்மர் ஹாலிடேஸில் ஒரு முறை பார்த்து ரசிங்க. யாமன் உங்களுக்கு மாமனா கூட தோன்றலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.